வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மார்ச் 2025 மார்ச் 29 அன்று முதல் ஜூன் 2027 வரை கும்பராசியிலிருந்து சனி கிரகம் மீனராசிக்கு பெயர்ச்சியாகி 2.5 ஆண்டு காலம் அங்கு மீனராசியில் சஞ்சரிக்கிறார். மேலும் இந்த மீனராசியில் 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிக்கும் காலத்தில் 2025 பிற்பகுதியிலும் 2026 ஒரு முறையும் சனி கிரகம் வக்கரகதியில் சஞ்சரிக்கிறார். சனி ஜோதிட சாஸ்திரத்தில் இயம்பியுள்ளபடி போன ஜென்ம கர்மாவின் பலனை ஜாதகர் இந்த ஜென்மாவில் அவருடைய போன ஜென்மாவின் நல்ல கெட்ட கொடுப்பினைகள் காரணமாக பலன்களை சிறந்த முறையில் சரியான விகிதத்தில் சனி கிரகம் கொடுக்க வல்லது என்று வேத ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே வருகிற 2.5 ஆண்டு காலம் மீனத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் விருச்சிக ராசியினருக்கு எந்த மாதிரியான பலன்கள் சித்திக்கும் என்பதை இந்த காணொலியில் காண்போம். இந்த கோச்சார சனி தரவுள்ள பலன்கள் பொதுவாக சனி திசை, சனி புத்தி அந்தரம் நடப்பவர்களுக்கும் கோச்சாரத்தில் சனி அவருடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய விசேஷ பாவத்தில் வரும்பொழுது நல்ல நல்ல செயல்கள் ஜாதகர் செய்யக்கூடும். ஆண்டவன் அருள், பூர்வ புண்ணிய விசேஷ அதிர்ஷ்ட தனபாக்கியங்கள், அதிர்ஷ்ட வகை பாக்கியங்கள், குழந்தைகள் செல்வாக்கு, குழந்தைகளுக்கு நல்ல விதமான சுப நிகழ்வுகள், கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வேலை வாய்ப்பு, குழந்தைகளுக்கு திருமணம், நிச்சயதார்த்தம், உங்களுக்கு வாரிசு கட்டுதல், இது மாதிரியான பூர்வ புண்ணிய விசேஷங்கள் நடைபெறக்கூடிய விசேஷங்களால் நடைபெறக்கூடிய நல்ல உன்னத பலன்களை வருகிற 2.5 ஆண்டுகள் அனுபவிக்கப் போகிறீர்கள். மேலும் ஜெகத் ஜாதகத்தில் 12வது வீடு, அதாவது மோட்ச வீடு என்று அழைக்கப்படுகிற மீனத்தில் சனி கிரகம் சம வீட்டு பலத்துடன் மீனத்தில் சனி 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிக்கிறார். இதனால் தைரிய வீரிய செயல்பாடுகள், விஷயங்களை செய்யும் செயல், கையாளுதல், புரிதல், புரிந்து கொள்ளுதல், இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் தைரிய வீரியமாக கற்றுக்கொண்டும் அதை செயல்படுத்தியும் கற்றுணர்ந்து பிறர்க்கு திறம்பட எடுத்து கூறியும் எளிமையாக பிறர் புரியும் வண்ணம் செயலாற்றியும் நல்ல மதிப்பு அந்தஸ்துகள் உயரும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் வருகிற 2.5 ஆண்டுகள் இருக்கக்கூடும் என்றால் மிகையாகாது. மேலும் வருகிற 2.5 ஆண்டுகள் அநேக வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், நீண்ட தூர சிறு பிரயாணம் என்றெல்லாம் பிரயாணம் அதிக வகையில் ஏற்படும், சாத்தியப்படும். உலகெங்கும் சுற்றி வரக்கூடும். இளையவருடன் இளைய உடன்பிறப்புகளிடமும் சக பணியாளர்களிடமும் தொழில் செய்யும் இடத்தில், அலுவலில், தொழிற்சாலைகளில், வியாபாரங்களில் சக நண்பர்கள், சக ஊழியர்கள் இவர்களிடமும் தாய் தந்தை, கணவன் மனைவி, மூத்தோர், தர்ம காரிய வகைகள் இவைகளிலெல்லாம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய வரும். செலவுகள் ஏற்படலாம். கையிருப்பு ஜாக்கிரதையாக கையாளுதல், பணத்தை உதாசீனப்படுத்தாமல் பத்திரமாக வரும் காலத்திற்கு சேமித்து வைத்து மேற்கூறிய இளைய உடன்பிறப்புகள், தாய் தந்தை, கணவன் மனைவி, வாகனம், வீடு, மூத்தோர், தர்ம வகை காரியங்கள் இவற்றிலெல்லாம் செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரக்கூடும். சிலருக்கு சில அவமான சங்கடங்கள் ஏற்படும், மதிப்பு குறையும், விரக்தியான சந்நியாசி போன்ற வாழ்க்கையை வாழக்கூடும். சிலர் வேற்றிடம், தற்பொழுது இருக்கும் இடத்தை விட்டு வேற்றிடம் சென்று வசிக்கக்கூடும், தொழில் செய்யக்கூடும். சிலர் பணம் பிரச்சனையால் நகை அடமான கடன் வைத்து பணம் புரட்டக்கூடும். செலவுகள் வரவுக்கு மீறிய செலவுகளால் சங்கடங்கள், மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். எதிர்பார்க்கும்படியான வேலைகள் பூர்வ புண்ணிய விசேஷங்களால் வேலையில் நிரந்தரம், வேலை கிட்டும், புதிய வேலை நல்ல அனுபவத்தை தரும். சனி கிரகம் கற்றுக்கொள்ள வைக்கும், கட்டுப்பாட்டாளன், மிக நியாயஸ்தர் என்றெல்லாம் ஈஸ்வர பட்டம் பெற்ற கிரகம் என்றெல்லாம் வேத ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே சனி கிரகம் கடமை, நேர்மை, உண்மை, காலம் தவறாமை இவற்றையெல்லாம் எடுத்துரைத்து கற்றுக் கொடுக்க வந்துள்ளதாகவே இந்த கோச்சாரத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே வருகிற 2.5 ஆண்டு காலம் சிறப்புற பணியாற்றி பெயர் புகழ் அந்தஸ்து உயரும்படியும் சக சமூகத்திலும் நல்ல பெயர் சம்பாதிக்கவும் சுக சௌகரியங்கள் மேம்படும் வண்ணமும் புதிய வகை முதலீடுகள், புதிய வீடு, நிலபுலன்கள், புதிய நவீன வகை வாகனங்கள், இரு சக்கரம் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் எல்லாம் வாங்கி உங்கள் அந்தஸ்து சமூகத்தில் கூடும் அளவுக்கும் சுக சௌரியங்கள் மேம்படும் அளவுக்கும் உங்களுடைய சுயகௌரவம், ஒழுக்கம், கடமை தவறாமை இவையெல்லாமே சனிக்கு பிடித்த விஷயங்களாக இருக்கக்கூடும். எனவே சனி கிரகம் தான் எதிர்பார்க்கும் நல்ல செயல்களுக்கு உங்களையும் கற்றுணர்ந்து கொள்ள வைத்து கொண்டு அதை வழிகாட்டுதலுடன் வழி நடத்தி செல்ல வல்ல கிரகமாக சனி கிரகம் கோச்சார மீன ராசியில் இருந்து உங்களை வழிநடத்தும். மேலும் குழந்தைகளின் அன்பு, அரவணைப்பு, தொழில் பக்தி, ராஜ்யாதிபத்திய கர்ம கடமைகள் எல்லாம் சரிவர செய்வதால் வருகிற 2.5 ஆண்டு காலம் மிக உன்னத காலமாகவும் பொற்காலமாகவும் நல்ல அதிர்ஷ்ட பொற்காலத்தில் அடியெடுத்து வைத்து மகிழ்வுடன் காலம் கடத்த உள்ளீர்கள் என்பதை உணர்ந்து செயல்பட்டீர்களானாலே மிக உன்னத நிலையை அடைவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள், மாமன் வகையில் வேற்று ஜாதி மத அண்டை அயலார் உடன் நட்பு பாராட்டி இணக்கமான முறையில் உறவை மேம்படுத்தும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருக்க உறவுகள் வலுப்பட்டு சாதகமாக உங்களுடன் அவர்களும் பணியாற்றி உங்களை வழிநடத்தி சென்றும் உங்களுக்கு ஆலோசனைகள் வழங்கியும் உங்கள் வெற்றிக்கு அவர்கள் வித்திடக்கூடும். இடையிடையே 2.5 ஆண்டு காலம் சனி கோச்சாரத்தில் வரும் இந்த 2.5 ஆண்டு காலம் மீன ராசியில் இருக்கும் பொழுது மூத்தோர் மரண செய்திகள், அதாவது மீனம் மோட்ச வீடாக கருதப்படுகிறது. எனவே உடல் நலம் குன்றியவர், வயது முதிர்ந்தவர் அவர்களுடைய மோட்ச செய்திகள் சம்பவங்களாக வந்து உங்களை சங்கடத்துக்குள்ளாக்க நேரிடலாம். மனம் தளராமல் தைரியத்துடன் எதிர்கொள்ளுங்கள். வயதில் சிறியவர், நண்பர்கள், கணவன் மனைவி, தந்தையைப் போல் உள்ள நல்ல வழிகாட்டிகள், ஆசிரியர் போன்ற குருமார்கள், மூத்தோர்கள், உங்கள் நலனில் அக்கறை உள்ளவர்கள் ஆகியவர்களிடமிருந்து நல்ல கருத்துக்களை பாடமாகவும் அனுபவமாகவும் அனுபவஸ்தர்கள் கூறும் கருத்துக்களை நல்ல புரிதலுடன் உண்மைத்தன்மையை அறிந்து உணர்ந்து நடப்பதால் உங்களுக்கும் நல்ல அவர்கள் நல்வழிகாட்டி ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்தி செல்லக்கூடும். எனவே நல்ல புரிதலுடன் அவர்களுடைய செயல்பாடுகளில் நீங்களும் ஈடுபட்டு மேன்மையடைவீர்கள். சனி கிரக முக்கிய கஷேத்திரங்களான திருநள்ளார், மற்றும் சிறப்பு வாய்ந்த சனி ஸ்தலங்கள் எல்லாம் சென்று வருவதாலும், வீட்டின் அருகில் உள்ள கோயிலில் இருக்கும் நவகிரக மண்டலத்தில் இருக்கும் சனி கிரகத்திற்கு விசேஷ ஆராதனை, அர்ச்சனைகள், அபிஷேகங்கள், அன்னதானங்கள் எல்லாம் செய்வதாலும், மூத்தோருக்கு சரிவர கடமை தவறாமல் திதி கொடுப்பதாலும் சனி கிரகம் பிரீத்தி அடைந்து கிரக தோஷ தடைகளை எல்லாம் விலக்கி நிவர்த்தி செய்து உங்களுக்கு தரவல்ல பலன்களை சரியான விகிதத்தில் நல்லபடியாகவும் கொடுக்கவல்ல கிரகம் சனி கொடுப்பார், யார் தடுப்பர் என்று ஒரு பழமொழி ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ளது. எனவே சனி கிரகம் உங்களுக்கு வருகிற 2.5 ஆண்டு காலத்தில் தரவல்ல அநேக உன்னத நல்ல பலன்களை அனுபவித்து உணர்ந்து வழி நடத்துங்கள். நன்றி, வணக்கம்.